அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்கள் அனைவரும் வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கவங்களுக்கு இந்த குழம்பை நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களோட ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். இதை நான் ஏன் இவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இதை நான் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதனால ஹீமோகுளோபின் லெவல் கூட்டுனதுனால என்னால் உங்களுக்கு தைரியமாக சொல்ல முடியுது. இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இப்போ இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. என்னடா ரெட் கலரில் எண்ணெய் இருக்குன்னு பார்க்கிங்களா? இந்த எண்ணெய் வந்து நான் பருப்பு தாளிச்சது, அதில் மீதி வந்தது அதை வேஸ்ட் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதிலே நான் வந்து வெங்காயத்தை வெட்டி போட்டு வதக்குறேன். நீங்கள் 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ பல்லாரி வெங்காயம்னா 2 எடுத்துக்கணும். இதுவே நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா தோலை உரிச்சிட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூடயே நாம் வந்து கொஞ்சம் மசாலா ஜாமான் சேர்த்துக்கணும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்காங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்காங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்காங்க. கருஞ்சீரகம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்காங்க. கருஞ்சீரகத்தில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் வந்து கருஞ்சீரகம் வந்து சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்குலாம் கொடுக்கலாம் தாராளமாக. அதனால நீங்கள் அது கொஞ்சம் சேர்த்துக்காங்க. அது போக இது பொதுவாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால நம்ம சேர்த்துக்கிறதுல தப்பு இல்லை. இது சேர்க்கறதுனால உங்களுக்கு குழம்புல எந்த டிஃப்ரென்ஸும் தெரிய போகிறதில்ல, நல்ல டேஸ்டாக தான் இருக்கும். அது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்காங்க. இந்த கொத்தமல்லி விதையை நம்ம நல்லா வறுத்தரணும். கொத்தமல்லி விதை கூடவே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்காங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். நான் வந்து காரம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடணும். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இதை வதக்கி விட்டுட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி, அதாவது நீங்கள் ஃபுல்லாக கைக்கு எடுக்க வேண்டாம், உங்கள் கை இப்படி எடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. இதில் தேங்காய் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மசாலா அதிகமாக இருக்கும், கொஞ்சம் நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிட முடியும். அதுக்காக நான் தேங்காய் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் போட்டுக்கோங்க, உங்களுக்கு வேண்டாட்டா நீங்கள் தேங்காய் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் போட்டாலும் போடாட்டாலும் சேம் டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ நம்ம போட்ட எல்லா மசாலாவும் சேர்ந்து நல்லா வதக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்கணும். அதுதான் நம்மளோட ஹீமோகுளோபின் அளவையே கூட்டும். அது என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு, உங்க கைக்கு ஒரு கைப்பிடி அப்படி ஃபுல்லா நீங்க நிறைய எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்ப நான் போட்டிருக்க கருவேப்பிலை என்னடா பச்சையா இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம். நான் வந்து எப்பவுமே வந்து கருவேப்பிலையே பச்சையா இருக்கும்போது போடுவேன். அப்படி இல்லைன்னா நம்ம கடையில இருந்து வாங்கிட்டு வரும்போது மீதி வரக்கூடிய கருவேப்பிலைய நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி பையில நீங்க உருவி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள தண்ணிலாம் எவாபரேட் ஆயிரும். கருவேப்பிலை நல்லா காஞ்சிரும், ஆனா கலர் மாறாது, பச்சை கலர்லயே இருக்கும். அதனால நான் அந்த மாதிரி வச்சு எடுத்து வச்ச கருவேப்பிலை தான் நான் இப்ப போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கி எடுத்துடணும். இந்த மசாலா எல்லாம் வதங்கினோடனே இதை ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் எல்லா மசாலாவையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துட்ருக்கேன். ஒரு மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். இது அரைஞ்சிட்டு இருக்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம மசாலாவுக்கு தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பில் நான் ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். அதாவது எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் கடுகு போடுங்க, அப்பதான் உங்களுக்கு உடனே பொரியும். நான் இப்போ கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரியட்டும். பொரிய சவுண்டு உங்களுக்கு வரும். இப்போ கடுகு பொரியிற சவுண்டு உங்களுக்கு கேட்கும். அது கூடவே கொஞ்சமா ஜீரகம், கொஞ்சமா கருஞ்சீரகம் ரெண்டையும் போட்டு தாளிச்சிருங்க. இதுல கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. எனக்கு கையளவு தெரியும் எவ்வளவு போடணும்னு, அதனால நான் அளக்காம போடுறேன். நீங்க தெரியல அப்படின்னா அளந்து போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுருங்க. அதே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் போட்டு இதை நல்லா தாளிச்சிருங்க. இதுல எல்லாமே வந்து நல்லா செவக்க வறுபடணும். வறுபட்டதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதுல ஒரு 2 பெரிய பூண்டு, இல்லைன்னா ஒரு கிண்ணம் அளவுக்கு பூண்டு உரிச்சு வச்சுக்காங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பூண்டு வந்து சீக்கிரம் கருகிரும். அதனால நீங்க வந்து பக்கத்துல நின்று சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடுங்க. இந்த பூண்டு எதுக்காக போடுறோம் அப்படின்னா நம்ம பிளட்டை பியூரிஃபை பண்ணும். அதே மாதிரி வந்து இப்போ ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தை பெற்ற தாய்மாருக்கு வந்து நீங்க இந்த பூண்டு குழம்பு கொடுக்கும்போது, இந்த குழம்பு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஃபீட் பண்ணதுக்கு பால் வந்து அதிகமாக சுரக்கும். அதே மாதிரி அவங்களோட ஹீமோகுளோபின் அளவு வந்து குறையாம இருக்கும். பூண்டு நல்லா வதங்கினதும் அதுல கொஞ்சமா புளி, ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளிய கரைச்சி அந்த தண்ணியை நீங்க வடிகட்டி ஊத்திக்கங்க.
நம்ம கொஞ்சமாக தான் புளி போட்டிருக்கோம். ஏன்னா இதுக்கு புளி அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை. இந்த குழம்பு வந்து நீங்கள் இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும், சாதத்து கூடயும் பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் புளி ஊற்றிட்டேன். புளி தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இந்த புளி பூண்டும் நல்லா வெந்துடும். இந்த புளி தண்ணியிலே பூண்டு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சிட்டு இருந்த அந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் நம்ம அதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கலந்து ஊற்றிடணும். மசாலாவை அதில் போட்டாச்சு. போட்டுட்டு மிக்சி ஜாரை லைட்டாக அலம்பிட்டு நீங்கள் அந்த தண்ணியை அதில் ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி எல்லவும் க்ரீனாக தெரியும். ஆனால் குழம்பு கொதிச்சு குழம்பு திக்காக மாறினதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கும். டார்க் ப்ரௌன் கலரில் இந்த குழம்பு மாறிடும். இப்போ இருக்கிற இந்த கலர் இருக்காது. இந்த குழம்பு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உடம்பு வலி இருந்தாலும் சரி, ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருந்தாலும் சரி, கேஸ் ட்ரபிள் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இதில் பூண்டு, பெருங்காயம் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு நமக்கு ஒரு இம்யூனிட்டி பவரையும் கொடுக்கும். அதே மாதிரி ஹீமோகுளோபினோட அளவையும் அதிகப்படுத்தும். தண்ணி விட்டு கலந்ததுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்காங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து வெளியே தெறிக்கும். அதனால ஒரு மூடி போட்டுட்டு சிம்மில், தீய சிம்மில் வச்சு விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே ஃபுல்லாக எண்ணெய் வந்துருச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு, ஏன்னா மண்சட்டியில் வச்சிருக்கிறதுனால நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு நான் இதில் ஒரு 2 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெல்லம் அதிகமாக வேணும்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கம்மியாக போதுன்னா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது வீட்டில் குழந்தை பெற்ற தாய்மார் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த குழம்பை செஞ்சு கொடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான குழம்பா இருக்கும். இப்போ கொஞ்சமா சாதம் போட்டுட்டு அதில் நீங்க கொஞ்சம் குழம்பை விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு வயிற்றுல இருக்க உப்புசம் இதெல்லாமே சரியாகும். பூண்டு பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறதுனால, கருவேப்பிலை அதிகமாக போட்டிருக்கிறதுனால ஹீமோகுளோபினோட அளவு அதிகப்படுத்தும். இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.